வணக்கம் வணக்கம் வணக்கம். Mayavaram Manvasanai YouTube YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி கலந்த வணக்கத்தோட மகிழ்ச்சியா இருக்குங்க. நான் வந்து கதை சொல்லிட்டு வரேன், மாமனுக்கு ஏற்ற பொண்ணு கதை. ஓபன் பண்ணோம் அந்த சென்னையில உள்ள ஆபீஸ். அந்த சென்னையில உள்ள ஆபீஸ்ல வந்து ஹீரோ வந்து அந்த பொண்ணை அடிச்சிடறான். அதையெல்லாம் ஒரு கேரக்டர் வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருந்தது. வீடியோ பண்ணிக்கிட்டு இருந்ததுக்கு அப்படியே உள்ள போனோம். நீயும் புதுசு நானும் புதுசு மக்களுக்கு தான் தெரியும். ஆனா நானும் பழசு நீ பழசுன்னு பாக்குறவங்களுக்கு புரியும். புரியுதோ புரியலையோ, புரியுறவங்களுக்கு புரியட்டும், புரியாதவங்களுக்கு தெரியட்டும். அதுக்காக தான் இந்த காத்து காத்து மாதிரியே வருவேன், காத்து மாதிரியே போவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சேன் சார். அந்த கேமரா அப்படியே போனது. அவளோட அந்த குங்கும பொட்டு, அந்த முல்லை மொட்டு, குங்கும பொட்டு முல்லம் பொட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே வந்தோம், அப்படியே வந்தோம். அவளோட நெத்தி கொண்டு போனோம், நெத்தி கொண்டு போனோம், நெத்தி கொண்டு போனோம். நெத்தியில அந்த குங்குமத்தை அப்படியே டைட் ஃப்ரேம்ல காட்டணும். அங்கேயே இருந்து டிசால்வ் பண்ணோம் சார். ரெத்தால மரம், அந்த மரத்துல வந்து டைட் ஃப்ரேம்ல வந்து அதாவது ஆலம்பழம், ஆலம்பழத்துல இருந்து ஜூம் அப்படியே பேக் வரும். பேக் வந்தாக்க நம்ம தொழுத்த தொழுத்த ஆலம்பழத்தெல்லாம் பொறுக்கிக்கிட்டு இருக்கான். பொறுக்கி பொறுக்கி பையில போட்டுட்டு இருக்கான், பொறுக்கி பொறுக்கி பையில போட்டுட்டு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா போன் வருது. போன் எடுத்தா, மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள எப்படி இருக்க, ஏதா இருக்க, என்ன மாப்பிள்ள இதெல்லாம் சூப்பரா இருக்கும் மாப்பிள்ள, நீங்க தான் வந்து வரமாட்டீங்க சீக்கிரம், ஆஹ் சீக்கிரம் வந்துருங்க மாப்பிள்ள அப்படின்னா, ஏ என்ன பேச விடுறா பாப்பா தேப்ப, ஏ பாப்பா பாப்பா தேப்பதி கவலைப்படாத, இப்பெல்லாம் பசங்கள்ட்ட போனு கேட்கறதே கிடையாது. புதுசா ஒரு போஸ்ட் மேன் வந்திருக்கா மாப்பிள்ள, அப்படியே டிஎஸ் சிட்டில அப்படியே டப்ப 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 டப்பட்டு வந்து நிப்பா, பாப்பாத்தி ஓடும், அவங்ககிட்ட போனை கேட்கும், அந்த போனை வாங்கி பேசும். நீதான் நிறைய முறை பேசியிருக்கேன்னு சொன்னது, அப்புறம் என்ன மாப்பிள்ள அப்படின்னா, நீ என்னடா ஆலமரத்துல என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அவன் கேட்டான். அது ஒண்ணு இல்ல மாப்பிள்ள, அதான் அந்த புதுசா வந்தாருல அந்த போஸ்ட்மேனு, அவரு பயங்கரமா பொம்பளை சோக்காரி மாப்பிள்ள, கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆச்சான், என்ன குழந்தையே பிறக்கலன்னு என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாரு. நம்ம தான் முப்பாட்ட வழியில பாட்ட வழியில அப்பா வழியில சில மூலிகை எல்லாம் கொடுத்து சில பேருக்கு குழந்தையெல்லாம் பிறக்க வச்சிருக்கோம். இப்ப என்ன மாப்பிள்ள, அந்த போஸ்ட்மேனுக்கு ரொம்ப சோக்காரி மாப்பிள்ள, ஒரு பொம்பளைங்கள விடுறது கிடையாது. அப்படியே போறான், அப்படியே வரான், அப்படியே சிரிக்கிறான், சொல்லு வடிக்கிறான். பார்த்தா கல்யாணம் ஆகி பல நாள் ஆச்சான், குழந்தையும் பிறக்கல ஒன்னும் பிறக்கலன்ட்டு அக்கம் பக்கத்துல எல்லாம் பேசிக்கிட்டாங்க. அப்புறம் நான் பார்த்தேன், எங்க அப்பா சொன்ன வைத்தியம் தான், இந்த ஆலம்பழம் இருக்குல்ல, இந்த ஆலம்பழத்தை அப்படியே ஒரு படி அளவுக்கு பொறுக்கிட்டு போயிட்டு வெ வெயிலும் படாம நிழலும் படாம ஒரு பக்குவமான இடத்துல தினமும் அதை காய வச்சு மொறு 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 மொறுன்னு ஆயிடும் மாப்பிள்ள. காஞ்சி போன ஆலம்பழத்தை நல்லா மிக்சிலேயோ இல்ல ஒரு கிரைண்டர்லயோ போட்டு நல்லா பவுடரா அரைச்சிக்கணும் மாப்பிள்ள. அரைச்சிட்டு அப்படியே ஒரு அரை லிட்டரு பசும்பால், கிராமத்துல நிறைய கிடைக்குமா மாப்பிள்ள, போத வரைக்கும் பாப்பாத்தி வேற அங்கங்க பால் கொடுத்துட்டு இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். அந்த பாலை வந்து நல்லா சுண்ட காய்ச்சி புருஷனும் பொண்டாட்டியும் அதுல ஒரு அஞ்சு பேரிச்சம்பழத்தை போட்டு அப்படியே தலை தலை தலைன்னு கொதிச்சு வரும். அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூனு இந்த ஆலம்பழத்தை பவுடரை போட்டு அப்படியே கொஞ்சம் தேனை ஊத்தி புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு முப்பது நாற்பது நாள் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா மாப்பிள்ள ஒத்த புள்ள இல்ல ரெட்டை புள்ள கூட பிறக்கும். இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், இதெல்லாம் செஞ்சிருக்கேன். இப்பதான் வந்து அங்கங்க குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்ட்டு நிறைய தம்பதிகள் வந்து சண்டை போட்டுட்டு விவகாரத்தை பண்ணிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் பரம்பரையா எங்க அப்பா காலத்துல இருந்து பாட்டன் காலத்துல இருந்து செஞ்ச ஒரு வைத்தியம். சரி இந்த ஆளுக்கு செய்து கொடுக்கலாமே, அவனும் ஒரு குழந்தை குட்டியோட கொஞ்சிட்டுமேங்கிறதுனாலதான் இதுக்கு வந்த மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள, ஆஹ் எல்லாரும் கேட்டதா சொல்ல, சீக்கிரம் கல்யாணத்துக்கு வந்து சேரு. வரும்போது கண்டிப்பா பாப்பாவுக்கு பாப்பாத்திக்கு ஒரு போன் ஒண்ணு வாங்கிட்டு வந்துரும் மாப்பிள்ள. அப்புறம் எனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு உனக்கு தெரியும், சீமா சாருக்கு பாண்டிச்சேரி சாருக்குன்னு சொல்லுவாங்க. அதையும் ஒரு ரவுண்டு அப்படியே பாத்துங்க மாப்பிள்ள, ரொம்ப நாள் ஆச்சு. டாட்டா பை பை மாப்பிள்ள அப்படின்னு சொன்னா சார். சொன்னா அப்படியே நம்ம வந்து டில்லர் பண்ணோம். ஃபுல்லா ஆலமரம், ஆலமரத்துல இருந்து அப்படியே டிசால்வ் பண்ணாக்க காவிரி கரை, காவிரி ஆற்றுக்கரை. காவிரி ஆற்றுக்கரையில வந்து நம்ம பாப்பாத்தி அப்படியே ஐஸ்பீட்ல அப்படியே நடந்து வந்தா நடந்து வந்தா நடந்து வந்தா நடந்து வந்தா அப்படியே மாடு அந்த ஆடு எல்லாம் அப்படியே முளை அடிச்சு கட்டினா கட்டினா தண்ணி சல சலன்னு உழுதுகிட்டு இருந்தது. உழுந்துட்டு இருக்கும்போது எதிரில் ரெண்டு பொம்பளைங்க வந்தாங்க. ஒரு பொண்ணு வந்தது. என்ன பாப்பாத்தி என்ன ஆச்சு, ஊரே ஒரு மாலாசி பண்ணிக்கிட்டு இருக்கு, ஏன் மாமன் தான் ஊருக்கு போனார்ல, இன்னும் ஒண்ணும் அது இது நடக்கலையா அப்படின்னு கேட்டா. ஏய் சும்மா இருடி, அதான் பரிசாமெல்லாம் போட்டாச்சு, பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சு, மாமா வந்தா கல்யாணத்தை பண்ணிட்டு உன்ன மாதிரி நானும் வாழப்போறேன். அதுக்கு இல்ல, உன் கூட தான் நானும் வயசுக்கு வந்தேன், வயித்துல ஒண்ணு பக்கத்துல ஒண்ணு, நான் சந்தோஷமா இருக்கேன்டி. புருஷன் கொடுக்குற சுகம் இருக்க அந்த சுகத்தை தவிர வேற எதுவுமே இல்லடி அப்படின்ட்டு அவ அவுட் போனா. அப்படியே அவுட் போனோம்னாக்கா அப்படியே வந்தா. பக்கத்துல அந்த கோர புல்லுலாம் இருந்துச்சு, அந்த புல்லுல அப்படியே உக்காந்தா, குத்த வச்சு உக்காந்து, இந்த சிரிக்கி பையங்க என்னதான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இடிச்ச வாயம் பொண்டாட்டி இடியாப்பம் சுட்டாலாம், வெள்ளைக்காரன் பொண்டாட்டி வாய் மணக்க சாப்பிட்டாலாம். அதே மாதிரி கதை எவ்வளவு இருக்கு. பரவாயில்ல, எனக்கும் ஒரு நாளைக்கு கல்யாணம் நடக்கும், அப்ப நானும் ஒரு குழந்தைய பெத்துப்பேன், இந்த ஊரு சிரிக்கி பயலுக்கு வைக்கிற மாலாசி அப்படின்ட்டு அவ அவுட் போனா சார். அப்படியே டிசால்வ் பண்ணோம் டிசால்வ் பண்ணோம் டிசால்வ் பண்ணோம். சென்னை சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு கான்ஃபரன்ஸ் கால். அந்த கால் வந்து எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஓனர் வராரு, எல்லாரும் விஷ் பண்றாங்க. ஹீரோ எழுந்திரிச்சான், விஷ் பண்ணா வந்துச்சுன்னா அப்படியே உட்காந்தாங்க. அப்படியே பேசி, ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி இந்த கம்பெனியை இழுத்து மூடணும்ட்டு எல்லாருமே சொன்னீங்க, நஷ்டத்துல இருங்கன்னு சொன்னீங்க. அந்த நேரத்துல தான் இந்த சேமகாலத்தான இன்டர்வியூ வந்தது. அந்த சேமகாலத்தான நான் வந்து மேனேஜரை உருவாக்கினேன்.
மேனேஜரா உருவாக்கி குறுகிய காலத்துல நஷ்டத்துல இருந்த என்னோட கம்பெனிய இந்த சேமங்காலத்தான் தான் வந்து லாபத்துல கொண்டு வந்தான். பாத்தீங்கன்னா நல்ல லாபமும் கை நிறைய சம்பளமும் வந்திருக்கு. அதையெல்லாம் உங்கள்கிட்ட நாங்க சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கஷ்டப்படும் போது ஒரு முதலாளிக்கு இந்த தொழிலாளர்கள் தான் ஒற்றுமையா இருந்து நல்ல விதமா எல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க. அதே மாதிரி லாபம் சம்பாதிக்கும் போதும் உங்களுக்கு அந்த லாபத்துல பங்கு கொடுக்கணும் தான் இந்த கான்ஃபரன்ஸ் மீட்டிங். அதாவது என்னோட பாய் நிறுவனத்தை இந்த அளவுக்கு டெவலப் பண்றதுக்கு காரணமே சேமங்காலத்தான் தான். அவர் படிச்ச படிப்புக்கும் அவர் இருந்த முன்னேற்றத்துக்கும் இந்த பாய் டிசைனிங், அதாவது முன்னாடிலாம் பாய் தறி மிஷின்ல போட்டு பாயை அடிச்சு விற்பனைக்கு வரும். ஆனா இப்ப இந்த பாயினே என்ன பண்றாரு சேமங்கலத்தாரு, அந்த பொண்ணு போட்டோ, மாப்பிள்ளையோட போட்டோ இதையெல்லாம் வந்து கம்ப்யூட்டர்ல வரைஞ்சி அந்த பாயில கொண்டு வர்றாரு. அதே மாதிரி சின்ன தடுக்கு பாய், அந்த தடுக்கு பாயில வந்து ஒரு வளைகாப்பு அல்லது ஒரு பெயர் சூட்டு விழா அல்லது ஒரு பிறந்தநாள் விழாவுக்கு தேதி போட்டு இடத்தை போட்டு அந்த தடுக்கை போட்டு அன்பளிப்பா கொடுக்குறாரு. இப்படி கொடுக்கும் போது அந்த பாய் நெசவாளர்கள் சந்தோஷமா வாழ்வாங்க, என்ன மாதிரி முதலாளிகளும் நல்ல விதமா வாழ முடியும். அதோடு மட்டும் இல்ல, மேற்கொண்டு அவரோட சேமங்காலத்தாரோட முயற்சி மிகவும் வெற்றிகரமாகவும் அழகாகவும் ரொம்ப அற்புதமாகவும் லாபத்துல சம்பாதிச்சுட்டு இருக்க, லாபத்துல பங்கெடுத்து உங்களுக்கெல்லாம் நான் வந்து அன்பளிப்பா மாசம் மாசம் போனஸா தர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே எழுந்திரிச்சாரு. எழுந்திரிச்சோன்னா எல்லாரும் கை தட்டினாங்க. அப்படியே ஒரு க்ளோஸ் வந்தது. க்ளோஸ் வந்து அங்கே இருந்து அப்படியே டிசால்வ் பண்ணாக்க ஒரு ரிசப்ஷன் மாதிரி ஒரு சின்ன பார் மாதிரி, அந்த பார்ல வந்து எல்லாருமே உட்காந்து ஒர்க்கர்ஸ் எல்லாருமே உட்காந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாங்க. பிரியாணி, மட்டனு, மீன் இதெல்லாம் எடுத்து ருசிச்சு சாப்பிட்டாங்க. அதுல அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்ட ஒரு கேரக்டர் அப்படியே எழுந்திரிச்சு வந்தாரு. முதலாளிகிட்ட விட்டு முதலாளியை பார்த்து, சார் ரொம்ப சந்தோஷம் சார், வேலை செய்யற தொழிலாளர்களுக்கு உங்களை மாதிரி லாபத்துல பங்கு சரிசரமா கொடுத்தாக்க இந்த நாடு நிச்சயமா முன்னேற்றத்துல அடையும். அதோடு மட்டும் இல்ல, உங்களுக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து அந்த முதலாளிக்கு ஒரு சால்வை போட்டாரு. அந்த சால்வை ஏற்றிக்கிட்டாரு. சால்வை ஏத்திட்டு அப்படியே அவுட் பண்ணாரு. அப்ப இருந்து பொறுமையா எல்லாரும் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவர் அவுட் பண்ணார் சார்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.